ராணிப்பேட்டை மாந்தாங்கல் பகுதியைச் சேர்ந்த சசிகலா என்ற பெண் தங்கம் கிராமுக்கு 1000 ரூபாய்க்கு கொடுப்பதாக பொதுமக்களிடம் கூறியுள்ளார். இதை நம்பி கூலி வேலை செய்வோர், வியாபாரிகள் என பலரும் தங்களது சேமிப்பை முதலீடு செய்துள்ளனர். ஆனால் அவர் கொடுத்த பணத்திற்கு தங்கத்தை வழங்காமல் ஏமாற்றி வந்ததாக கூறப்படுகிறது. பணத்தை கட்டிய பலரும் தங்களுக்கு சேர வேண்டிய தங்கத்தை கேட்டபோது சசிகலா மிரட்டும் தொனியில் பேசியதாக தெரிகிறது. இதனால் பாதிக்கப்பட்ட 30க்கும் மேற்பட்டோர் ராணிப்பேட்டை ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் அளிக்க குவிந்தனர். முன்னதாக ராணிப்பேட்டை காவல் நிலையத்தில் சசிகலா மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
சசிகலான்ற ஒரு லேடி இருக்காங்க. அந்த அம்மா குறைஞ்ச விலைக்கு தங்க காயின் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் என்னை உட்பட என்ன மாதிரி பல பேர்கிட்ட, பொதுமக்கள் கிட்ட என்னோட கவனத்துக்கு வந்தபடி 3 கோடி ரூபாய் வரைக்கும் இது வரைக்கும் மக்கள்கிட்ட அந்த அம்மா பணத்தை ஏமாத்திருக்கு. அது சம்பந்தமாக நம்ம கடந்த 6 மாதமாக எஸ்பி கிட்ட பெட்டிஷன் கொடுத்து, டிஜிபி சார் கிட்ட பெட்டிஷன் கொடுத்து அந்த அம்மா மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லி நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். பாதிக்கப்பட்டவங்க எல்லாருக்கும் ஒரு தீர்வு, நல்ல தீர்வு வரணும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
இந்த மாதிரி எங்களை லட்சக்கணக்கில் கட்ட வச்சுட்டு இது மாதிரி ஏமாத்திக்கிறாங்க. கேஸ் கொடுத்து 6 மாதம் ஆகுது, எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. போனால் எங்களை அலட்சியமாக பேசி அனுப்பிச்சிடுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, சசிகலா நீங்கள் கேஸ் கொடுத்து என்ன ஒன்றும் பண்ண முடியாது, உங்களுக்கு சாதகமாக தான் போயின்னு இருக்குது. இன்னும் இதில் கம்பெனி ஜனமே நிறைய வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. இது இங்கே இந்த ராணிப்பேட்டை மாவட்டத்தில் கம்பெனி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கின்னு இது நல்லா ஏமாத்துறாங்க. கம்பெனியில் வேலை செய்கிறவங்க தான் முக்கால்வாசி கட்டியிருக்காங்களே. இதுக்கு நல்ல அதிகாரிங்க ஒரு நல்ல முடிவு எடுக்கணும்.
டெல்லியில் நகைக்கடையின் சுவரை துளையிட்டு நகைகளை கொள்ளையடித்துச் சென்ற கொள்ளையர்களை போலீசார் தேடி வருகின்றனர். மத்திய டெல்லியின் தரீபா கலான் பகுதியில் உள்ள நகைக்கடையில் திருட்டு சம்பவம் அரங்கேறிய நிலையில் அருகில் உள்ள கடையின் சுவரை துளையிட்டு கொள்ளையர்கள் நகைகளை கொள்ளையடித்துச் சென்றது தெரிய வந்துள்ளது. நகைகளின் மதிப்பு குறித்து தெரிவிக்கப்படாத நிலையில் CCTV காட்சிகளை கொண்டு கொள்ளையர்களை போலீசார் தேடி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.